இவன்கிட்ட கொடுப்பான், இன்னொரு இடத்துல வாங்குவான். ஒரு இடத்துல கொடுத்துட்டு ஒரு இடத்துல வாங்குவான், அல்லது கொடுத்த இடத்திலேயே பிரதி உபகாரத்தை பெற்றுக் கொள்வான். அப்ப நமக்கு எது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருக்கு என்று கேட்டால், எல்லா நிலையிலையும் அல்லாஹ் எப்படி உதவி செய்வானோ, அல்லாஹ் எந்த முறையில் நமக்கு உதவி செய்வானோ அந்த மாதிரியான உதவி தேடுதல் அவன்கிட்ட மட்டும் கேளுங்க. பரஸ்பரம் உதவுதல் என்பது யார்கிட்ட வேண்டாலும் கேளுங்க. இப்ப நம்ம எடுத்துக்கொள்வோம், அல்லாவிடத்துல அவுலியாவிடத்துல கேட்கிற உதவி தேடுதல். அவுலியான்னு ஒருத்தர் கிடையாது, நமக்கு தெரியாது, இவங்க நம்பிக்கைப்படி பேசுவோம். ஒருத்தரை மகான் என்று நீங்க நினைக்கிறீர்கள், மூத்தா போயிட்டார், அவரிடத்துல கேட்கிற உதவி தேடுதலும் ஒரு வைத்தியரிடத்துல போய் கேட்கிற உதவி தேடுதலும் எத்தனை வகையில வித்தியாசப்படுதுன்னு பாருங்க. நீங்க வைத்தியர்கிட்ட உதவி தேடும் பொழுதெல்லாம் அவனை அல்லாண்டு நினைக்கிற மாதிரி ஒரு அம்சம் கூட இருக்காது. நீங்க மகான்கிறவற்றை உதவி தேடும் பொழுதெல்லாம் அது எந்த மாதிரி உதவி நீங்க தேடுவீங்கன்னு கேட்டா, அல்லாவிடத்துல எப்படி தேடுவோமோ அப்படியான அம்சங்கள் அதுல இருக்குது. எப்படி எல்லாம் இருக்குது? உங்களுக்கு வயித்த வலி, வயித்த வலிக்குது, டாக்டர் உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் தான், டாக்டர்கிட்ட உதவி தேடுறதா இருந்தா இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த டாக்டர் வந்து இப்ப வந்து திருவல்லிக்கேணில இருக்காரு வச்சுக்கிறோமே, நீங்க மண்ணடியில இருக்கிறீங்க, மண்ணடியில உள்ள ஆளுக்கு வயித்த வலிக்குது, இங்க உட்காந்துக்கிட்ட டாக்டரு வயித்த வலிக்குன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டேன். உதவி தேடுறதா இருந்தா என்ன செய்யணும்? நீங்க அங்க போகணும். உதவி தேடுறதா என்ன செய்யணும்? அல்ல அவர் இங்க வரணும், நீங்க அங்க போகணும், அவர் இங்க வரணும். அப்ப டாக்டர்கிட்ட நம்ம என்ன நினைக்கிறோம்? டாக்டர் உதவி செய்வாரு, அவருடைய உதவி ஒரு லிமிட்டுக்கு உட்பட்டது. அவர் இருந்த இடத்துல இருந்துகிட்ட நான் இருந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு உதவி செய்ய மாட்டார் அவர். ஒண்ணு அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போகணும், இல்லைன்னா நான் இருக்கிற இடத்துக்கு அவர் வரணும், அப்பத்தான் அவருக்கு உதவி செய்ய முடியும்னு நீங்க நினைத்து கொண்டுதான் டாக்டர்கிட்ட போறீங்க. அப்ப உதவி செய்தல் என்பது வந்து டாக்டர் உதவி செய்யறாரு உங்களுக்கு நோய்க்காக வேண்டி. உதாரணத்துக்கு டாக்டருங்கிறேன், யாரிடத்துல உதவி பெறுவதா இருந்தாலும் இந்த மாதிரி தான். அரிசி முடிஞ்சு போச்சு, அரிசி வாங்கணும், மவுண்ட் ரோட்ல இருக்க கடை, இங்க உட்காந்துட்டு அரிசி வாங்க முடியுமா? இங்க இருந்து அரிசி வர சொல்லுமா? வராது, போகணும். அல்ல நம்ம மெசேஜ் அந்த போன்லயாவது போவோம், ஏதோ ஒரு வகையில ஒரு தொடர்பு போகணும். அப்புறம் தான் அவருக்கு என்ன செய்ய முடியும்? அந்த பொருளை தர முடியும். அப்ப யாரிடத்துல நீங்க போய் உதவி கேட்கறதாலும் நீங்க பாருங்க, அவர் ரொம்ப வீக். அது நம்ம என்ன நினைச்சு கேட்கிறோம்? அவன் டாக்டர் தான், ஏதோ படிச்சிருக்கிறான், நம்ம அதை படிக்கல, அவன் கொஞ்சம் படிச்சு விட்டான். அதே நேரத்தில் அவனுக்கு இந்த நோய் தீர்க்கிற மருந்து என்னன்னு அவனுக்கு தெரியும். ஆனால் அதை எப்படி நம்ம கொண்டாந்து தருவான்னு சொன்னா, ஒரு மனிதன் எப்படி தருவான் அப்படிதான் அவனுக்கு தர முடியும். அவர் அங்க இருந்துகிட்டே அப்படி இரு, வாய்க்குள்ள மாத்திரை வந்து உழுவும் அப்படின்னு தரமாட்டார். அப்படி இரு, தன்னால ஒரு ஊசி ஒண்ணு வரும், சதக்கன்னு குத்தும் உனக்கு எல்லாம் அப்படி சொல்லுவார் அவரு. இப்ப நான் வர்றேன், இல்லாட்டி வாப்பா, இதான் சொல்ல முடியும். அப்ப நீங்க ஒரு கடையில போய் ஜாமான் கேட்கறது அப்படிதான், எல்லாமே இப்படித்தான். எந்த நிலையிலையும் அவனுக்கு மனுஷனுக்கு அப்பாற்பட்ட சக்தி இருப்பதாக ஒரு சின்ன ஒரு வாடை கூட இதுல இல்ல. அவுளியாட்ட கேட்கறீங்களா, அவுளியா வயிற்று வலிக்குங்கிறீங்க.
இங்க உட்காந்துக்கிட்டு அவரு நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிறாரு, மூத்தாவும் போயிட்டாரு, எத்தனை வருஷங்களும் போயிடுச்சு. நீங்க டாக்டர்கிட்ட வயிற்று வலிக்கு இங்க இருந்து கத்த மாட்டேங்கிறீங்க, அவுளியான்னு சொல்றவர்கிட்ட இங்க இருந்து கத்துறீங்க, வயிற்று வலி துடிச்சு அவுளியாவே மகானே பெரியாரே அப்படிங்கிறீங்க. அப்ப இது யார்கிட்ட கேட்கிற மாதிரி இருக்குது? இது இப்படி யார்கிட்ட கேட்போம்? ஒரு மருத்துவன்ட்ட போய் கேட்கிற உதவியும் அவுளியாட்ட கேட்கிற உதவியும் ஒன்னா? அவர்கிட்ட கேட்கறது அல்லாட்ட எப்படி கேட்பீங்க அப்படில கேட்கறீங்க? அல்லாதான் இங்க இருந்து கூப்பிடலாம், எவ்வளவு தொலைவுல இருந்து கூப்பிடலாம், அவனுக்கு தான் தூரம் தொலைவு லிமிட்டு எதுவும் வரம்பு எதுவுமே கிடையாது. அப்ப ரப்புல் ஆலமீனை எப்படி கேட்கிறீர்களோ உதவி தேடுகிறீர்களோ அந்த மாதிரி உதவி தேடுதல் இங்க இருக்குது. டாக்டர்கிட்ட கேட்கறது இருக்க அந்த மாதிரி இல்ல. சரி, உங்கள ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு வைத்த வலி, இருபத்தஞ்சு பேருக்கு இருபத்தஞ்சு விதமான நோய் நோய்ங்களேன். இருபத்தஞ்சு பேர் இப்ப வந்து டாக்டர்கிட்ட போயிட்டீங்க. போன உடனே இருபத்தஞ்சு பேரும் ஒரே நேரத்தில் கத்துறீங்க, அவர் ஒரு நோயை சொல்லி. இருபத்தஞ்சு பேரு தலைவலி வயிற்றுல ஆள்கால் சொல்றான். அவனுக்கு ஏதாவது விளங்குமா? ஒவ்வொருத்தனா சொல்லுங்க, நான் ஒரு மனுஷன் தானடா, ஏன்டா இப்படி கத்துறீங்க? நீங்களும் விளங்கிட்டு தான் ஒருத்தரா போறீங்க, எதுக்கு இவ்வளவு நின்று போறீங்க? ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டீங்க, எதுக்கு டோக்கன் எடுக்கிறீங்க, எதுக்கு ஒருத்தரா போறீங்க? அவருக்கு ஒரு நேரத்துல ஒரு ஆளுக்கு தான் செய்ய முடியும்னு அவரும் வழங்கி வச்சிருக்காரு, நீங்களும் வழங்கி வச்சிருக்கீங்க. நீங்களும் வழங்கி வச்சிருக்கிறதுனாலதான் மொத்தமா இருபத்தி மூணு நிக்க மாட்டீங்க, ஒருத்தர் போவீங்க, அந்த சீட்டை வாங்கிக்கிருவீங்க, அதன் அடிப்படையில் போறீங்க. அவரு நான் டாக்டர்டா வாடா, எத்தனை நாள் வாடா, லட்சம் பேர் வா, ஒரே நேரத்தில் முடியுமா? ஏதாவது முடியாது. அப்போ ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய உதவி எப்படி இருக்குன்னு கேட்டா, அவன் எல்லா வகையிலும் மனுஷன், ஒரு நேரத்துல ரெண்டு பேருக்கு அவனால உதவி செய்ய முடியாது, ஒரு நேரத்துல மூணு பேருக்கு அவனால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு விளங்கி கொண்டு நம்மள்ட்ட இருக்கிற மாதிரியான எல்லா பலவீனமும் அவன்கிட்ட இருக்குது. நம்ம எப்படி வீக்கா இருக்கிறோமோ, ஒரு நேரத்துல ஒண்ணு கேட்க முடியுமோ, ஒரு நேரத்துல ஒரு வேலையை செய்ய முடியுமோ, இந்த மாதிரி தான் அவனும் இருக்கிறான். அவன் ஒன்ன கத்துக்கிட்டான், நான் ஒன்ன கத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். எனக்கு தெரியாத ஒண்ணு அவனுக்கு தெரியுது, அவனுக்கு தெரியாத ஒண்ணு எனக்கு தெரியுது. அப்படிங்கிற லெவல்ல தான் ஒரு டாக்டரையோ ஒரு வக்கீலையோ ஒரு ஒரு என்ஜினியரையோ ஒரு கட்டிடக்கலை நிபுணரையோ ஒரு தையல் கலைஞரையோ யாரையோ நீங்க நினைக்கிறீங்களே தவிர அல்லாம நினைக்கிறீங்களா? இல்ல. ஆனா அவுலியா விஷயம் எப்படி? அவுலியாட்ட வந்து ரபியுல் அவ்வல் பன்னெண்டு, ரபியுல் அவ்வல் ரபியுல் ஆகிறாது, ரபியுல் ஆகிறது பதினொன்னு. அன்னைக்கு அப்துல் காதர் ஜிலானி அவருக்கு வந்து அவரை அவர் மேல பக்தி கொண்டவன் பூராவுமே அன்னைக்கு ராத்திரி உட்கார்ந்துகிட்டு மௌலிது ஓதுறான். யாமு இது கூப்பிட்டு என்ன செய்யறான்? ஓதுறான். அப்படி ஓதக்கூடிய ஒரு கோடி பேர் ஒரே நேரத்தில் ஓதுறான். இங்கேயும் ஓதுறான், இந்த அடுத்த தெருவுலையும் ஓதுறான், அந்த தெருவுலையும் ஓதுறான், அந்த வீட்டுல இந்த வீட்டுல இந்த வீட்டுல எல்லாம் கேட்கும் நினைக்கிறான் பாருங்க.
அவன் எப்படி ஒரு அல்லாஹ் வந்து ஒரே நேரத்தில் கோடி பேர் கேட்டாலும் அவனுக்கு விளங்குமோ, அதே மாதிரி இவன் டாக்டர் இருக்காரு அப்துல் காதர் ஜிலானி, ஒரே நேரத்தில் நீ மெட்ராஸ்ல இருந்து ஓதுறதும் எனக்கு விளங்கும்பா, நீ கும்பகோணத்துல இருந்து கத்தி எனக்கு விளங்கும், நீ திருச்சியில இருந்து கத்தி எனக்கு விளங்கும், நீ ராமநாதபுரத்துல இருந்து கூப்பிடு எனக்கு விளங்கும், நீ ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து கூப்பிடு எனக்கு விளங்கும், நீ ஆசியாவில இருந்து கூப்பிடு எனக்கு விளங்கும், ஆனா சந்திர மண்டலத்துல கூட கத்தி எனக்கு விளங்கும்னு சொல்லி அப்படியான ஒரு நம்பிக்கையிலேயாக நீங்க இதை நடத்திட்டு இருக்கிறீங்க. என்ன செய்யணும்? அவுலியாவை அவரை மனிதர் என்ற நிலையில வைத்து நீங்கள் உதவி தேடுவதாக இருந்தால் என்ன செய்யணும் தெரியுமா? எல்லாரும் கூடணும், பக்தர்கள்லாம், அவுலியாவுடைய பக்தர்கள் பூரா ஒரு இடத்துல என்ன செய்யணும்? ஒன்னா கூடி ஏழு அஞ்சுக்கு நீங்க ஏழு, ஏழு ஆறுக்கு இவர் கேட்பாரு, ஏழு ஏழுக்கு இவர், ஏழு எட்டுக்கு டைம் நிமிஷம் நீ, அப்படிதான் ஒரு நேரத்துக்கு ஒரு ஆள் கேட்பீங்க. எல்லாருக்கும் டைம் கொடுத்துடணும், டோக்கன் கொடுக்குற மாதிரி. அப்பதான் நீங்க அவுலியா வந்து மனுஷமா நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க என்ன பண்றீங்க? ஏழு அஞ்சுக்கு எழுபதாயிரம் பேர் கேட்கறான், ஏழு ஆறுக்கு தொண்ணூறாயிரம் பேர் கேட்கறான், ஏழு ஏழுக்கு நாற்பதாயிரம் பேர் கேட்கறான். இந்த நாற்பதாயிரம் பேரும் எத்தனை இங்க இங்க இதெல்லாம் கேட்கறான். இவ்வளவையும் அவர் வாங்கி கிரகிச்சு அதை பிரிச்சு இங்க இருந்து இந்த கோரிக்கை வருதுன்னு கண்டுபிடிச்சு முடிஞ்சு செய்வார்னா இது அல்லாஹ் செய்யற வேலையா மனுஷன் செய்யற வேலையா? இதுக்கும் போய்கிட்டு அம்மாட்ட சோறு போட சொல்றதை எப்படி கம்பேர் பண்றது? அம்மாட்ட சோறு போட சொல்றதையும் பொண்டாட்டிட்ட வந்து டீ போட சொல்றதையும் அவுளியாட்ட போய் கேட்கறதும் சமமா? பொண்டாட்டிய அல்லாஹ் நினைச்சிட்ட கேட்கிறோம், பெரிய தெய்வீக அம்சம் வந்துருச்சு நினைச்சிட்ட கேட்கிறோம் இல்லையே? உப்பு அதிகம் போட்ட ஓங்கி அரைகிறீல்ல, அப்படித்தானே கேட்கறிய? அம்மாவே சோறு போட்டா சோத்ததி தொட்டி தட்டுப்படுறீல்ல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது செஞ்சிருக்கிறீல்ல. அப்ப என்ன இதுல வழங்குது? அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறோம். உலக வாழ்க்கையில ஒருத்தர் உதவி இல்லாமல் ஒருத்தரால் வாழவே முடியாது. அல்ல அப்படி படைச்சிருக்கிறான், அதை அனுமதிக்கவும் செய்யறான். அதுக்கு பேர் தாவுன், பரஸ்பரம் உதவுதல். நல்லா விளக்கணும். அதுக்கு சரியான மொழிபெயர்ப்பு என்னன்னு கேட்டா பரஸ்பரம் உதவுறது. நீ அவருக்கு உதவு, அவர் உனக்கு உதவுவாரு. மனிதன் என்ற நிலையிலிருந்து உதவுதலை அல்லாஹ் அனுமதிக்கிறான். மனிதன் என்ற நிலையில் இல்லாமல் உதவுற தன்மையை அல்லாஹ் அனுமதிக்கல, அது அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தங்கிறான். அப்ப நீங்க கேட்கறதெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கிற மாதிரியான அம்சத்துல தான் கேட்கறீங்க. அதாவது தூரம் தடையாக இல்லை, அவுலியாட்ட கேட்கறதுக்கு தூரம் தடையாக இல்லை, டாக்டர்கிட்ட கேட்கறதுக்கு தூரம் தடையாக இருக்கிறது. அவுலியாட்ட கேட்கறதுக்கு வந்து ஒரு நேரத்தில் ஒண்ணு கேட்க முடியும், எத்தனை வேணாலும் கேட்கலாம். மருத்துவர்கிட்ட போய் கேட்கறது வந்து ஒரு நேரத்தில் ஒருவர் தான் கேட்பாரு அப்படின்னு விளங்கிறீங்க. அது போக அந்த உதவி நீங்க கேட்கறீங்க, அவர் உதவி செய்யறாரு, உதவி செய்யறாரு இல்லையா? அந்த செய்யற உதவி மனிதன் செய்யற மாதிரியான உதவியா, அல்லாஹ் செய்யற மாதிரியான உதவியா? எந்த முறையில் அல்லாஹ் உதவி செய்வான்? இப்ப உங்களுக்கு வறுமை, அல்லாட்ட கேட்டுட்டீங்க, அல்லாட்ட கேட்டோன்னு உங்களுக்கு செல்வந்தனாக அல்லாஹ் நினைக்கிறான். உடனே அப்படியே கூரையை பொத்துக்கிட்டு ஐநூறு ரூபா கட்டா உழுவுமா?
அப்படி அல்லாஹ் உதவி செய்வான்? செய்ய மாட்டான். அல்லாஹ் செய்யற உதவி எப்படி இருக்கும்னு கேட்டா மின் ஹைசுலா யஹ்தசிப், நினைத்து பார்க்காத விதத்தில் நடக்கும். கடையில் அள்ளி போடுவான், நமக்கு தெரியாது, அதான் பிச்சுட்டு போவோம் வியாபாரம். அல்லாஹ் நமக்கு தரத்தை நினைச்சிட்டான்னு சொன்னா பெட்டி கடை தான் வச்சிருப்போம், எப்ப பார்த்தாலும் கூட்டம் அல மோதும். பெட்டி கடை பெரிய கடையா போவோம், அப்படி போவோம், அப்படி போயிடும். இப்படித்தான் அல்லாஹ் தந்தானே.